அதே நான் சொன்ன அரவிந்த் அசோக் தோ அவன் எவ்வளவு சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லை. நம்ம அம்மாவுடன் பேசுவேன் என்று சொன்னேன் அல்லவா? உனக்கு எதுக்கு? என்ன இது? நான் கற்பமாக இருக்கிறேன், கவனிக்கல. ஓ கடவுளே, அருள். நீங்கள் ஐயோ. நம்ம அம்மா சொன்னதை கேட்கணுமா? எனக்கு ஒரு சக்தி தேவை.
வணக்கம் மேடம்.
ஹாய். மருந்து தருவீர்களா?
என்ன மேடம், மீண்டும் அது பிரச்சனையா? ஈரமான ஈரமான. இதோ நான் டேப்லெட்.
நன்றி.
மேடம், எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. Hello madam, hello hello madam. போய்விட்டது. இப்போ என்ன எப்படி?
என்ன பிள்ளை போன் துண்டித்து விட்டாள்? சரி இல்லையா? அது என்ன நடந்தது? அம்மா நான் இருக்கிறேனே, எந்த விஷயமாக இருந்தாலும் சொன்னால் போதும், செய்வேன் இல்லையா? என்ன பிள்ளை என்னவோ? இப்போதைய காலத்தின் பிள்ளைகள் எதையும் சொல்லவில்லை, எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓ சரி.
தகவல். ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? சரி ஜாதவ்.
நாம் செய்ததை உயர்த்துவோம். பிஜி.
நான் அத்தை.
யாரடா நீ?
அத்தை அத்தை அத்தை. நான் அரவிந்த் அத்தை. உங்கள் மகளை நேசித்தவர். வயிற்றை உண்டாக்கினது நான் தான்.
என்ன?
என்ன நினைக்கிறாய்?
அதாவது அத்தை.
அதனால் தான் என் போனை எடுக்கவில்லை.
ரொம்ப ரொம்ப மன்னிக்கவும் ஆண்டி.
என்ன பேசுகிறாய் பாபு? படித்த பையன், காதலித்த பெண் அப்படி செய்யலாமா? சொல்லு பாபு. அதே நம் கட்டாயம் வைத்தால் நான் பேசுவேன் அல்லவா? அதனால ஏன் பாபு உனக்கு?
உண்மையை சொல்லணும்னால் நான் காதலித்தது நாங்கள் அப்படி மிகவும்.
என்ன என்னை காதலிக்க மாட்டாய் பாபு?
PSL உங்கள் புகைப்படத்தை பார்த்து ஆண்டி, அப்போதிருந்து என் மனதில் இடம் மாறியது. உங்களுக்கு வேண்டாம் என்றாலும் மிகவும் பூர்வமாக செய்கிறது. என்ன செய்ய சொல்கிறீர்கள் சொல்லுங்கள்.
இறுதியாக நீ என்ன சொல்கிறாய் பாபு?
என்ன இருக்கிறது? நான் காதலித்தது உன்னையே. நான் நாளை திருமணம் செய்து கொள்வேன்.
நான் சொன்னதற்காக மகிழ்ச்சி அடையலாமா? என் மகள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதற்காக கவலைப்படுவதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. இப்போது பிரியா எங்கே இருக்கிறாள்?
அவள் அறையிலேயே.
உங்களிடம் ஒரு அறை இருக்கிறதா?
இதோ அத்தை.
முதல்ல நாம் சந்திப்போம். அப்புறம் பிரியாவுடன் நான் பேசுவேன்.
சரி சரி, அப்படி என்றால்
சரி.
ஒரே அடியில் இரண்டு பறவைகள். ஹரி பாபுவுக்கு ஃபோன் பண்ணு. என்ன அதிர்ஷ்டம் கொடுத்தீர்கள். நன்றி மிகவும். கமா, நீ அப்படியே ஸ்விட்ச் ஆஃப்ல இரு அம்மா. உடனே ரீசார்ஜ் செய்து கொள்கிறேன்.
அப்போதே சொல்கிறார், விசேஷமே அல்லவா? காதல் காதலாகிவிட்டது. நடுவில் இங்கே ஒன்று. நீங்கள் தேடணும், சாகி விடுவாய். நீங்கள் மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த செய்தி ஒன்று என்னமோ சிறியதுதான். ஓட்ஸ். அரவிந்த் போன் பண்ணாரா? அம்மாவுக்கு போன் செய்ய வேண்டும். அம்மா,
அரவிந்த் போன் செய்தியா?
என்ன பேசுகிறாங்க அம்மா? அரவிந்த் போன் பண்ணாரா என்ன இருக்கிறார்?
முதல் முறை அப்படியே சொன்னார். நான் போறேன். நீங்க கேக்குறீங்க. என்ன பேசினாலும் ஒன்று கொண்டு வருவோம், சரியா?
பரவாயில்லை அம்மா. அதுதான் என்
பைத்தியக்கார பெண்.
இதனால் எனக்கு இன்னும்.
கண்ணாடிகளைப் போலவே குழந்தையை முன்கூட்டியே தாயாகவும் அனுபவிக்க வேண்டும். ஒரே அடியில் இரண்டு பறவைகள் என்றால் அவை மிகவும் நன்றாக இருக்கும். அந்த நிகழ்வின் போது அது மிகவும் நகைச்சுவையானதாக இருந்ததால் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். ஹா ஹா. வணக்கம் அத்த. என்ன இப்போதே வந்து விட்டீங்களா? ஒரு மணி நேரம் தாமதமாக. என்ன ஏதோ சிக்கலான பாதைகள் உண்டா?
அவ்வளவு இல்லை, 108 நிமிடங்கள் காத்திருங்கள். சிஷ்வானை நீங்க புரிஞ்சுக்கலாம். முதலில் அதை வறுக்கவும், அதுக்கு பிறகு பேசிக்கொள்வோம். எந்த ஓட்டமும் இல்லை அல்ல. முதலில் என் மகளை திருமணம் செய்கிறாயா இல்லையா அதை சொல்.
ஆனால் நான் காதலித்தது உன்னையே அல்லவா? குழந்தைகளை பெற்றதும் உன்னோடே அல்லவா? அது எப்படி மாறிடுச்சு? நீங்களே சொல்லுங்கள்.
நானே தான் வேண்டும். உனக்கு ஓகே. நியாயமான முறையில் எப்படி இருக்குமோ பிஸ்தான். அதுக்குள் கொஞ்சம் காத்திரு. ஏனெனில் அதற்கு வந்தபோது மகன் எனக்கு வந்தாள். அதனால தான் சொல்றேன். நான் எப்படியோ சமாதானப்படுத்துவேன். மூவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்போம். சரி, என்னோட
அந்த வார்த்தை சொன்னது சூப்பர். இப்போதே ஆண்டி ரேடியோவை தொடங்குறேன். நிகழ்ச்சி தொடங்குவோம்.
இந்த காலத்து இளைஞர்கள், இப்போது இளைஞர்கள் யாருக்கு ஏன் செயல்களை செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. சொல்வீர்களா?
நீங்க தூரம் வந்துட்டீங்க.
வந்து விடுகிறேன்.
ஏதாவது சாப்பிட்டாயா?
என்ன அது? நீ சாப்பிட்டியா இல்லையான்னு என்ன சரி கேட்குறியா?
நேபாளில குடிக்க முடியாது.
சரி, ஃபோன் வைக்கிறேன், வருகிறேன்.
இன்னும் என்ன? அனைத்தும் ஓகே தானே?
நான் ஆண்டிதானே? என் புகைப்படத்தை பார்த்து என்னை விரும்பினாய். இது எங்கிருந்து வந்த காதல் சுழு?
அதேதானே, அப்படிப்பட்ட காதல் என்றால்.
அப்பா. ஆ. அப்பப்பா. ஆ. சி பாடு. ஆ லாலிபப். ஹா. சி பாடு. ஹா லாலிபப். அப்பா. ஹா.
குறும்பு காதலன் என்று நினைச்சேன். பணியாற்றும் திறமையும் உள்ளது அருகில். அதனால்தான் அதன் தாய் அதை இவ்வளவு விரைவாகச் செய்கிறாள்.
நன்றி ஆண்டி.
சரி சரி, வானொலி மூலமே தனியாகவே மிகவும் உள்ளது. அங்கே பைகாபாத் மிகவும் உள்ளது. சரியா?
சரி, அதனால் நான் தயாராகி சேர்ந்து செல்வோம்.
ஆம்.
அம்மா வந்த மாதிரி இருக்குது.
மேடம் அவர்கள்.
அங்கே இருக்கிறாள். அதிலே போஸ்ட் ஆகலாம் என என்னை அழைக்கிறார்கள். அப்படி அம்மா இறக்கப் போகிறாள்.
Madam paper.
அங்கே வை. எல்லாத்தையும் சொல்லணுமா? இல்லை என்றால் இங்கே குழந்தைகள்.
நாங்கள் ஒரு தற்போதைய மசோதா.
எனது தற்போதைய பிள்ளை எவ்வாறு செலுத்துவது? ஷீஷ். என்ன அம்பிகா வரல? ரொம்ப நேரமாகிவிட்டது. அரவிந்த் கூட வரவில்லை. உள்ளே வாருங்கள்.
ஏய், என்ன பண்ற? அது இப்ப தாமதமா?
அம்மா, இதுதான் வர்றது. ராமா கொஞ்சம்.
அந்த ஆணுக்கு எல்லாம் சொன்னேன். நீங்க தான் அந்த ஆளு.
மேலே.
மற்றும் வேறு ஒருவர் உன் முன்னே வந்தார் அல்லவா?
அந்த பெண் அவனுடைய தோழி.
ஆமா.
அரவிந்த் இல்ல. பைத்தியக்காரியாக இருக்கிறாய். உள்ள காப்பி கொண்டு வருகிறேன்.
அதே ஆண்டி வெளிவரவில்லை அல்ல என்று நினைக்கிறேன். உண்மையில அங்கே பெயரை நீக்கினாள். நானே பிரியாவை திருமணம் செய்கிறேன். என் மனசில் என்ன இருக்குது என்னால் பிரியாவே. ஆனாலும் சொல்ல வேண்டும் என்னால் பயம் ஆண்டி. பட் அது பீத்த முசோல காலிஸ்தது நானே. கலாபிரியா.
அவர் ரொம்ப நல்லா சொன்னாரு. அதுதான்.
உண்மையேதான் அம்மா. ஏமாற்றுபவனை விட காதலிப்பவனே தொடர்பு.
அப்படி என்றால் சரி. நாளை அங்கே சென்று என்ன செய்வேன்? உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்கிறேன்.
சரி அம்மா. காஃபி எடுத்துக்கோ.
சிறிது தண்ணீர் கொண்டு வா.
சரி அம்மா.
மன்னிக்கவும் மாமி.
நீ என்னுடையவன்.
எப்படி தெரியும்?
அவர்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்.
என்னவோ ஆனால் எனக்கு இருவர் வேண்டும். அதனால உங்களுக்கு புதுப்பிக்கப்படாவிட்டாலும் திருமணத்திற்கு ஓகே சொன்னேன் உங்களுக்காக.
அதுக்காகவே நான் வாயை மூடியிருந்தேன். அதனால் மட்டும்.
நன்றி ஐயா.
சரி, அது நிச்சயமா பார்க்கும். நிச்சயமா மீண்டும் எழு தொடங்கும்.
ஹோசூரியாடா.
இதோ அம்மா.
அந்த.